என் ஃப்ரெண்டு வந்து என்னை ஹவுஸ்மேட்ஸ் மூவி பார்க்க சொன்னான். சரி, அவள் சொன்னாலேன்ட்டு நானும் படத்தை இறக்கிட்டேன். பட் பார்க்கல, டைம் கிடைக்கும் போது பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கரெக்டாக ஆயுத பூஜைக்கு வந்து ஜீ தமிழ்லேயே அந்த படத்தை போட்டாங்க. சரி ஓகே, அப்போ அப்போவே நம்ம பார்த்துலான்ட்டு நாங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் ஸ்டார்டிங் ஓகே போகுது, தர்ஷனுக்கு கல்யாணம் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஏதோ ஆவிங்க இருக்கிற மாதிரியே காமிச்சிட்ருக்காங்க. ஐயோ, இவன் எதுக்கு நம்மக்கிட்ட பேய் படம்னே சொல்லலையே அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அந்த படத்தில் அதெல்லாம் வந்து பேய் கிடையாது. ஒரே வீட்டில் two thousand I think twelve twenty two ரெண்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி தான் கதை வந்து வந்துச்சு. இதில் அந்த படத்தில் குழப்புனது என்னென்னா, அந்த காய்கறி விற்கிறாருல அந்த மேன் தான், அவர் தான் சொல்லுவார், ஆமாம்மா எங்கள் குடும்பமே பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க, அவங்க ஆவிலாம் இங்கே சுற்றிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொன்னதால், அப்போ ஒன்று தர்ஷன் அவங்க ஆவியா இல்லை அந்த ஃபேமிலி ஆவியான்னு செம்ம குழப்பம் படம் பார்க்கும்போது. அதுவும் அவர் ஃபேமிலின்னு சொன்னதால் அந்த அம்மா அப்பா பையன் இருந்தாங்களே, அவங்க கண்டிப்பாக அவங்க வந்து ஆவி தான் நான் முடிவே பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷனும் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அந்த ஃபேமிலியை வந்து தேடுறாங்க. அதே மாதிரி அங்கே டூ தௌசண்ட் டுவெல்லில் அந்த ஃபேமிலி வந்து தர்ஷனை வந்து தேடுறாங்க. நான் வந்து மு நான் வந்து என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக அந்த ஃபேமிலி வந்து கிடைக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க தான் இறந்துட்டாங்களேன்னு பார்த்தா அந்த ஃபேமிலி வந்து இருப்பாங்க. ஏய் என்னடா இது, ஒன்றுமே புரியல அந்த படம். புரி புரியல மீன்ஸ் நம்மளால் கெஸ்ஸே பண்ண முடியல அந்த படத்தை. அதே மாதிரி கடைசியில் அந்த சின்ன பையனை வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் தர்ஷன் தான் காப்பாற்றுவான், அதுவும் வந்து அன்எக்ஸ்பெக்டட். அதான் சொல்கிறேனே, படம் வந்து சூப்பராக போச்சு. அதே மாதிரி படத்தில் வந்து காமெடின்னு பார்க்கும்போது வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்டார்டிங்கில் வந்து செவுரில் எழுதுவாங்க பாருங்கள், அந்த சீனு செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதே மாதிரி செம்ம கன்ஃபியூஸாகவும் இருந்துச்சு, என்னடா இவங்களும் பேய் இல்லைன்றாங்க, இவங்களும் பேய் இல்லைன்றாங்க, ஒரே வீட்டில் வாழன்றாங்க, செம்ம கன்ஃபியூஸாக இருக்கும் படம் பார்க்கும்போது உங்களுக்கு. ஸோ படத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கெஸ் பண்ணுமோ அது தப்பாக தான் போச்சு. அதே மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வீடை வந்து தர்ஷன் வந்து ஒன்று அவங்க காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, இல்லை யாருக்காச்சும் ஏமாற்றி விற்றுடுவாங்க அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் அந்த வீட்டில் வந்து அந்த யார் அவங்க டூ தௌசண்ட் டுவெல்லில் வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவங்களே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்களே வந்து two thousand twelve two thousand twenty two ரெண்டு பேரும் ஒரே பர்சன் தான். அவங்களே வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்வாங்க. அதுவும் ரியலி அன்எக்ஸ்பெக்டட். ஸோ ரியலி படம் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் கொடுத்துச்சு. ஜாலியாக நம்ம ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி பார்க்குற ஒரு படமாக தான் இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள்.